அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, ஒரு கணம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பிரியமான ஒருவர் இறந்த பிறகு அவர்களின் உடலுக்கு யாராவது கொடூரமாக நடந்து கொண்டால், இன்று நான் உங்களுடன் ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குவது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாடத்தையும் தரும். நபிசல் எச்சரித்த 7 பெரும் பாவங்களில் ஒன்றை பற்றிய கதை இது. நண்பர்களே, இந்த கதை ஷேக் அப்பாஸ் பேதாவி பற்றியது. ஒரு நாள் ஒரு குடும்பத்திலிருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. எங்கள் வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டது, யாரையாவது அனுப்ப முடியுமா என்று அவர்கள் கேட்டார்கள். ஷேக் அப்பாஸ் தனது சீடர்களில் ஒருவரை 15 ஆண்டுகளுக்கும் மேலாக மயானத்தில் உடலை அடக்கம் செய்யும் பணியில் அனுபவமுள்ள ஒருவரை அங்கு அனுப்பினார். அந்த சீடர் அந்த வீட்டுக்கு சென்று உடலை குளிப்பாட்ட ஆரம்பித்தார். வளைகுடா நாடுகளில் அல்லாஹ்வின் அருளால் உடலை அடக்கம் செய்ய தேவையான அனைத்தும், உடலை மூடுவதற்கு துணி, சோப்பு, மருந்து கலவை, நறுமணப் பொருள் அரசாங்கம் இலவசமாக வழங்குகிறது. எனவே அந்த சீடர் எல்லாவற்றையும் சரியாக செய்தார். உடலை குளிப்பாட்டி மருந்து கலவையும் நறுமணப் பொருளும் தடவி எல்லாவற்றையும் முடித்தார். இப்போது உடலை துணியில் மூட வேண்டிய நேரம் வந்தபோது திடீரென குடும்பத்தினர் வந்து, உன் வேலை முடிந்தது, நாங்கள் உடலை துணியில் மூடிக்கொள்கிறோம், நீ போகலாம் என்று கூறினர். இதை கேட்டதும் சீடருக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஏன் இவர்கள் இப்போது இப்படி சொல்கிறார்கள்? குளிப்பாட்டும் போது எதுவும் சொல்லவில்லையே. இருந்தாலும் அவர்கள் தங்கள் அன்புக்குரியவரை ஒரு முறை பார்க்கவோ அல்லது அன்போடு விடை கொடுக்கவோ விரும்புகிறார்கள் என்று நினைத்து உடலை மூட வேண்டிய முறையை விளக்கிவிட்டு தனது பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றார். பின்னர் உடல் மயானத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு ஷேக் அப்பாஸ் சீடரிடம், எல்லாம் சரியாக முடிந்ததா என்று கேட்டார். அப்போது சீடர் கூறினார், எல்லாம் சரியாக இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் என்னை குழப்புகிறது. அவர்கள் உடலை தாங்களே துணியில் மூடுவதாக கூறினார்கள். அது சற்று வித்தியாசமாக தோன்றியது. ஷேக் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் உடல் இறுதி தொழுகைக்காக கொண்டு வரப்பட்ட போது சீடர் துணியின் வடிவத்தை கவனித்தார். ஷேக், இது சரியில்லை, உடலின் கை சரியான இடத்தில் இல்லை என்று கூறினார். ஷேக் அப்பாஸ், துணியை திற என்று கூறினார். சீடர், ஆனால் அது சட்டப்படி சரியில்லையே என்று கூறினார். ஆனால் ஷேக் வற்புறுத்தினார். துணியை திறந்தபோது அதிர்ச்சியூட்டும் காட்சி. உடலின் இடது கை முறிக்கப்பட்டு பின்னால் வைக்கப்பட்டிருந்தது. கையில் சில காகிதங்கள், அதில் மந்திரவாதத்திற்கான எழுத்துக்கள். நெற்றியிலும் நெஞ்சிலும் விசித்திரமான ஏதோ எழுதப்பட்டிருந்தது. ஷேக் அதை படிக்க முயன்றார். ஆனால் அது மந்திரவாதத்தின் மொழி என்று புரிந்தது. நபி யோஷுவ கூறியிருக்கிறார்கள், ஒரு உடலின் எலும்பை உடைப்பது உயிருடன் இருப்பவரின் எலும்பை உடைப்பதற்கு சமம். உடலும் வலியை உணரும். எனவே உடலை அடக்கம் செய்ய சூடு அல்லது குளிர்ந்த நீரை பயன்படுத்தக்கூடாது. மிதமான நீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஷேக் அப்பாஸ் குடும்பத்தின் மூத்தவரிடம், இது என்ன, உடல் இப்படி இருக்கவில்லையே என்று கேட்டார். அந்த மனிதர் கோபமடைந்து, யார் உனக்கு துணியை திறக்க அனுமதி கொடுத்தது? உன்னை வழக்கில் மாட்டுவேன் என்று கூறினார்.
ஷேக் கூறினார், நான் இந்த மயானத்திற்கு பொறுப்பானவன். என்ன நடந்தது என்று சொல்லாவிட்டால் நான் காவல்துறையை அழைப்பேன். இறுதியில் அந்த மனிதர் எதுவும் பேசாமல் பின்வாங்கினார். ஷேக் காவல்துறையையும் இஸ்லாமிய அதிகார அமைப்பையும் அழைத்தார். அவர்கள் வந்து பரிசோதித்த போது இது மந்திரவாதம் என்று தெளிவாகியது. கையை முறித்தது, எழுத்துக்களை வைத்தது எல்லாம் மந்திரவாதத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. ஷேக் அப்பாஸ் உடலை மீண்டும் குளிப்பாட்டி நெற்றி மற்றும் நெஞ்சில் இருந்த எழுத்துக்களை அகற்றி கையை சரி செய்து புதிய துணியில் மூடி சரியான முறையில் அடக்கம் செய்தார். நண்பர்களே, நபி சல்யா எச்சரித்த 7 பெரும் பாவங்களில் ஒன்று மந்திரவாதம். இது நேரடியாக நரகத்திற்கு இட்டுச் செல்லும். சிலர் உடலின் மீது கூட மந்திரவாதம் செய்கிறார்கள். எனவே ஷேக் அப்பாஸ் அறிவுறுத்துகிறார், உங்கள் குடும்ப உறுப்பினர் இறந்த பிறகு உடலை அடக்கம் செய்யும் சடங்கில் நீங்களோ அல்லது குடும்பத்தில் ஒருவரோ இருக்க வேண்டும். ஆணாக இருந்தால் ஒரு ஆண், பெண்ணாக இருந்தால் ஒரு பெண். ஏதேனும் தவறு தெரிந்தால் உடனே அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை மந்திரவாதத்திலிருந்தும் மந்திரவாதிகளிடமிருந்தும் எல்லா தீமைகளிலிருந்தும் காப்பாற்றுவானாக. நம்மை எப்போதும் நேர்வழியில் நிலைத்திருக்கச் செய்வானாக. அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன்.